இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இப்போது பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரியட்டும். 5 வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கியதும் கட் பண்ணி வச்சுருக்க 5 தக்காளி, 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நீள நீளமாக தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். புதினா கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். எல்லாம் தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், குழம்பு மிளகாய்த்தூள் எல்லாம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டம்ளரால் 3 டம்ளர் நார்மல் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். இதில் 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 6 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். 6 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம ஊற வச்ச அரிசி சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். கம்மியாக இருந்தால் சேர்த்துக்கலாம். உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ மேலே கொத்தமல்லி புதினா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி மேலே ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சுக்கலாம். மேலே ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சுருக்கேன். 20 நிமிஷத்துக்கு வேகட்டும், வெயிட் பண்ணலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா சூப்பராக வெந்துட்டு இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் நான் செஞ்ச மாதிரியே ஒரு முறை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.